ஒரு அழகான ஒரு தொடர்பு ஒன்று அதில் இருக்குமா. ஹைர், எப்படின்னு நாங்கள் பார்ப்போமே. முதலாவது நாங்கள் வருவோம். இந்த சூரா உங்களுக்கு தெரியும், இந்த மக்கி சூரா. மக்கி சூரா, மக்கி சூரா என்றால் ஹிஜ்ரத்துக்கு முந்தி இறங்கியிருந்தா மக்கி சூறான்னு நாங்கள் சொல்லுவோம். எங்கிருந்து இறங்கியிருந்தாலும் சரி, ஹிஜ்ரத்துக்கு முந்தி இறங்கியிருந்தா சரி, மக்காவுக்கு வெளியில் இறங்கியிருந்தாலும் சரி, ஹிஜ்ரத்துக்கு முந்தி இறங்கியிருந்தா மக்கி சூறான்னு சொல்லுவோம். ஹிஜ்ரத்துக்கு பிந்தி இறங்கியிருந்தா மதனி சூறான்னு சொல்லுவோம். எங்கே இருந்தாலும் சரி. இப்போ இந்த சூறாவும் மக்கி சூறான்றதுதான் உறுதியான கருத்து. சில அறிஞர்கள் இதில் வார சில சொற்பிரயோகங்களுக்கு இப்போ பார்த்து நாங்கள் ஜிஹாத் இந்த மாதிரி சொற்பிரயோகங்கள் அதை வச்சு இது மதீனா சூறான்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையில் இது மதீனா சூறா இல்லை, மக்கி சூறா தான். அதுக்கு சில சம்பவங்களும் காரணம். நாங்கள் அதை இன்ஷா அல்லாஹ் பின்னால் பார்ப்போம். ஆனால் மக்கால கடைசி கால பிரிவில் இறங்கின சூறா, மக்கால இறுதி 3 வருஷத்துக்குள்ளால் இறங்கின சூறா, கடைசி 3 வருஷத்துக்குள்ளால இறங்கின சூறாக்கள்ல இதுவும் ஒன்று. சரி, இந்த தெளிவோடு நாங்கள் அடுத்து போயிடுவோமா. இப்போ நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும், அலிஃப் லாம் மீம் மாறி வார நிறைய சூறாக்கள், அதாவது 29 சூறாக்கள்ல இந்த மாதிரி தனி எழுத்துக்களோடு தொடங்கி குர்ஆன்ல 29 சூறாக்கள், அதில் 2 சூறா மட்டும் மதீனா சூறா, பக்கராவும் ஆலைமுறை, அந்த 2 சூறா மட்டும் மதீனா சூறா, அலிஃப் லாம் மீம்னு ஸ்டார்ட் பண்ண. மற்ற 27 சூறாவும் மக்கால இருந்து சூறா. அதிகமாக இந்த சூறாவில் இப்படி வந்தால், இந்த தனி எழுத்து வந்தால் குர்ஆனை பற்றி தான் என்னையாலும் மீக்கும், என்னையாலும் குர்ஆனை பற்றி சொல்லும். அப்படி தான் அதிகமான சூறாக்கள் இருக்கு. இப்போ யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம் குர்ஆனை பற்றி தான் இருக்கு. அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் குர்ஆனை பற்றி தான் இருக்கு. இப்படி இந்த சூறாக்கள் அதிகமானது 1-2 தவிர மற்ற எல்லா சூறாக்களுமே குர்ஆனை பற்றி தான் சொல்லும். அப்படி குர்ஆனை பற்றி நேரடியாக அடுத்த ஆயத்தில் வராத சூறா ஒன்று இது இப்போ நாங்கள் பார்க்குற அன்கபூத், ரெண்டாவது ரூம், மூணாவது மரியம். இந்த 3 சூறாக்களில் மட்டும் இந்த மாதிரி தனி எழுத்து வந்தோடனே உடனே அங்கால குர்ஆனை பற்றி வரல. ஆனால் அப்படி வராட்டியும் இந்த 3 சூறாக்கள்லையுமே இப்போ நாங்கள் சொன்ன சூரத்து ரூம், சூரத்து மரியம், இந்த அன்கபூத், இந்த சூறாக்கள்ல கண்டிப்பாக கொஞ்சம் பின்னுக்காவது குர்ஆனை பற்றி ஒரு விளக்கம் ஒன்று இருக்கு. அது என்ன விளக்கம் ஆயிக்கும் என்றால் அல்லாஹ் தான் குர்ஆனை இயற்றினான் இந்த கருத்தை சொல். உதாரணமாக இப்போ நாங்கள் பார்க்க டைம் இல்லை, நீங்கள் பார்த்துக்கொடுங்க. 47 இந்த 52வது ஆயத்து வரை இந்த சூறால பாருங்க முழுக்க குர்ஆனை பற்றி இருக்கு. அது அல்லாஹ்விடமிருந்து இறங்கினத்தை இந்த சூறாவும் விளக்கப்படுத்திருக்கு. சரி, அப்போ எனவே இந்த எழுத்து வந்தால் கண்டிப்பாக அந்த சூறா ஆரம்பத்தில் அல்ல கொஞ்சம் பிந்தியோ குர்ஆனை பற்றி சொல்லும். இது பொதுவாக இந்த தனி எழுத்து வந்த எல்லா சூறாக்களையும் அவதானிக்கப்பட்டு உண்மை. எனவே பழைய தப்சீர் ஆசிரியர்களும் சரி, உதாரணமாக இப்னு கசீர், திரும்ப இமாம் ஜமக்ஷரி, கஷாஃப் எழுதின இமாம் ஜமக்ஷரி, இப்படியான பல தப்சீர் ஆசிரியர் பழைய காலத்திலையும் பழைய இமாம்களும் நவீன காலத்தில் நிறைய பேரும் இந்த எழுத்து ஒரு குறியீட்டு முறை, குறியீட்டு வழங்குது, அதாவது தூரத்துலேருந்து காட்டுறது, நேரடியாக சொல்லாமல் சொல்கிறது. குறியீட்டு முறையில் குரானை போல ஒன்று உங்களுக்கு இயற்ற இயலாது என்று சொல்கிறோம். அதான் இந்த மாதிரி எழுத்துக்களில் கருத்து. பெரும்பாலும் இந்த கருத்து தான் சரின்றது தான் நிறைய பேர் கருத்து. ஆதாரம் என்னென்னா இதுதான். இதை சொன்னால் பின்னால் குரானை பற்றி வரும். உதாரணமாக சொல்லுங்களேன், யாசீனை சொல்லுங்களேன், யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம், ஞானமிக்க குர்ஆனின் மீது சத்தியமாக, இன்னக்கல் அமினல் முர்சலீன், நீங்கள் தூதர்களில் ஒருவர் தான், நீங்கள் இயற்றல்ல, இது கண்டிப்பாக அல்லாஹ்விடமிருந்து இறங்கியது இந்த குர்ஆன் காட்டு அந்த ஆயத்து நேரடியாக சொல்லு. அதே மாதிரி அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ, அந்த வேத நூல் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதாவது அல்லாஹ்விடமிருந்து இறங்கியது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்படி எல்லா ஆயத்துகளையும் இந்த கருத்து இருக்கு. எனவே இந்த ஆயத்திலையும் அதுதான் கருத்து. அல்லாஹ் தாலா இந்த வேதத்தை இறக்கி இருக்கிறான் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த மாதிரி எழுத்துக்களை உங்கள்கிட்டையும் இருக்குது, அரபிகளாக உங்கள்கிட்டையும் இந்த மாதிரி எழுத்து இருக்குது. அலிஃப்லாம் மீம் மாதிரி, அல்லது இந்த அலிஃப்லாம் ரா மாதிரி, அல்லது காஃப் மாதிரி, அப்படி நிறைய சூறாக்கள் வருமே இந்த எழுத்துக்களை போட்டு அந்த எழுத்துக்களை உங்கள்கிட்டயும் நீக்கி. ஆனால் அது மாதிரி உங்களால் அந்த அதே எழுத்துக்களை வச்சு உங்களால் இந்த மாதிரி ஒரு குரானை இயற்ற முடியாது. அது காட்டுது இது அல்லாஹ் இறக்கல்ல, இந்த நீங்கள் எழுத முகமது எழுதல்ல, அல்லாஹ் தான் இறக்கினான்னு சொல்கிறது அது காட்டுது. என்றது தான் இந்த குறியீட்டு முறையின் ஊடாக, இலக்கியத்தில் குறியீட்டு முறைன்னு ஒன்று இருக்குதே, ஊடாக அல்லாஹ் தாலா சொல்கிறான்னு சொல்கிறது ஒரு தெளிவான விஷயம். இதுக்கு மேலே நான் இழுத்துன்னு போக விரும்பல. எங்களுக்கு முக்கியம் இந்த ஆயத்துகள் தான். இது ஒரு நீண்ட ஒரு விஷயம், பெரிய ஒரு பகுதி அது. நான் இவ்வளவு தூரம் சொன்னால் போதும்னு நினைக்கிறேன். நாங்கள் அடுத்த பகுதிக்கு வருவோம்.